எங்க ஊரு மாரியம்மா தஞ்சமான காரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தஞ்சமான காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்சோம் வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்சோம் வாழையம்மா, தண்ணி ஊத்தி வளர்த்து விடணும் தாயே முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா. பாசமுள்ள ஜனங்க பக்க வரம் பார்த்து நிற்கும் ஜனமும் எத்து ஜனம். பாசமுள்ள ஜனங்க பக்க பலம் பார்த்து நிற்கும் ஜனமும் எத்து ஜனம். பொன்னை இழைக்கும் ஏழை எடுக்கும் பொண்ணு தாய் உன்னை கண்டு விட்டா. நாங்க சிகப்பு நூலு வம்சம் நல்ல பாளையக்காரு அம்சம், நாங்க சிகப்பு நூலு வம்சம் நல்ல பாளையக்காரு அம்சம். அந்த அம்மா அம்மா பெத்த பிள்ளைங்க வேண்டிய வரத்தை தீக்கணும் அம்மா. எங்க ஊரு மாரியம்மா கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து போட்டு ரசித்தேன் ஊசி மயின்னு பொண்ணு தாய் உன்னை கண்டு போட்டா. இது பொண்ணா விளையும் பூமி நீ கண் பாரம்மா தாயி, இது பொண்ணா விளையும் பூமி நீ கண் பாரம்மா தாயி. இந்த அம்மா அம்மா பெத்த பிள்ளைங்க வேண்டிய வரத்தை தீக்கணும் அம்மா.
எங்க ஊரு மாரியம்மா தஞ்சமர காரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா.
நான் 3 வரம் கேட்டனே, 3 4 வரம் கேட்டனேம்மா.
ஆமாம்.
ஒன்னும் அரிய பெரிய வரம் கிடையாது.
என்ன வரம்? யாரு வரம்?
முத வரம் என்ன தெரியுமா?
முதல் வரம்.
கை காலெல்லாம் தினமும் காலில் ஆனால் நடுக்கல் எடுத்துக்குது. யார் யார் வீட்டுக்கு எங்க போறாங்களோ அவங்க ஆயா சிலுக்கு கை காலெல்லாம் காலில் காலில் நடுக்கல் எடுத்துக்குதுமா. காந்தி ஜெயந்தி ஆனால் கூட ஒயின் ஷாப்புக்கு லீவ் விடக்கூடாது. முதல் வாரம் இது.
இரண்டாவது வரம்.
இரண்டாவது வாரம் என்ன தெரியுமா? இந்த பொம்பளைங்க என்னதான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கவர்மெண்ட்ல பஸ் பிரியா விட்டான்.
அந்த பங்கு போடாதீங்க.
அவங்க கஷ்டம் சொல்லாத. ஏன் ஆம்பளை என்ன சும்மா விட்டா? ஆம்பளை என்ன குறை இது பண்ண மாட்டான்? ஏன் ஒன்றும் கிடையாது. புள்ள பேக்க போனா 10,000 பணம் போடுறான். ஏன் அந்த புள்ளைக்கு காரணமா இருக்கிற ஒரு ஆம்பளைக்கு ஒரு 4,000 போடுறது இல்ல? என்ன அவங்க கஷ்டம், அவங்க கஷ்டம்.
உன் உரிமை கேக்குறா.
நீ சொல்றது ரைட்டு.
ரைட்ரா.
நேற்று அது மாதிரி தான் போன மாசம் என் பொண்டாட்டி புள்ள பார்த்தா காசு 10,000 போட்டுக்கிறாங்க.
ஆமா, போட்டு இருப்பாங்கடா,
ஏன் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 10,000 கொடுறேன்னா.
போடுவாங்க.
எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ ஒரு 60 வயசு ஆகுது.
ஏய் என்ன சொல்றா?
கேளுங்க, ஒரு 60 வயசு ஆகுது.
ஆ
என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி இப்போ தான் புள்ள பெற்றுக்கிறான்னு வச்சுக்கேன்.
ஆ போட்டாங்களே.
10,000 போட்டாங்க பாரு. நான் என்னன்னா, ஏண்டி ஏண்டி புள்ள பெற்ற காசு போட்டுக்கிறாங்களே, ஒரு 4,000 கொடு, எங்கள் அம்மாவுக்கு எடுத்துமே உடம்பு சரியில்லை பார்த்துன்னு வந்துடுறேன்றான். ஏன் உங்கள் அம்மாவை போய் புள்ள பெற்று வாங்க சொல்லு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு எவன் புள்ள கொடுக்குறவன், எவன் காசு போடுறவன்?
ஏய் இது காலம் கடந்து பேசுறீங்க.
என்ன காலம் கடந்து பேசுறாங்க
அப்படி கிடையாது. அது ஒரு பருவத்தோட.
சொல்லக்கூடாது. ரொம்ப அநியாயம் பண்றீங்க. ரெண்டாவது வாரம் இது. மூணாவது வாரம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம இந்த சித்தனி கிராமத்துல நல்ல பேர் எடுத்துக்கிறோமோ என்னவோ, காலைல அம்போகம் கொடுக்கும்போது சொல்லுவாங்க.
ஆமா
அப்படி அம்போகம் கொடுக்கும் போது நம்ம காசு மொத்தத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் டிஃபன் காசுன்னு ஒரு 1000 1500 ரூபாய் கொடுப்பாங்க.
ஆமா,
ஒரு ஊர்ல வந்து 2000 கொடுப்பாங்க, ஒரு ஊர்ல 1500 கொடுப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல 5000 கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேம்மா.
5000.
ஆமா, டிஃபன் காசு ஏன்னு கேளு.
ஏன்
எட்டுமோ எங்கன்னா ஹோட்டல் ஏறி விட்டா ஒரு ஒரு ஆளு 400 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு தூண்டுறீங்க. இந்த பொட்டிக்காரன் மாதிரி தான் காரணம், அவனுங்களே 2000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு தூண்டுறானுங்க.
அப்படியா? அப்படியா?
இது ஒன்றாச்சா? அதுக்கு தான் 5000 கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நம்ம வேனு வச்சுக்கிறோமே, மகேந்திரா வேனு நிற்குது. அந்த வேனுக்கு திண்டிவனத்தில் எடுக்கும்போது 3000 ரூபாய்க்கு டீசல் போட்டேன். இன்னும் 70 நைட்டு நாடகம் இருக்குது. இந்த 70 நைட்டு நாடகமும் அந்த 3000 ரூபாய் டீசல்லே ஓடிடணும் தாயே. இந்த வரத்தை எல்லாம் நீ கொடுக்க வேண்டும் அம்மா.
மகனே, இந்த 4 வரமும் உனக்கு வேண்டும் என்றால்
ஆ, தயவுசெய்து அந்த முதலமைச்சர் கனவுல போயாவது ஒரு கோட்டம் ஒரு ஊருக்கு அவன் பெரியா கூட சொல்ல. ஆம்பளைங்க பாவம்மா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
சரி, இந்த 4 வரமும் உனக்கு வேண்டும் என்றால் தும்பூர் ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றத்தின் உரிமையாளராய் திகழக்கூடிய டி.ஏ.
ம் 4 வரம் எனக்கு வேண்டும் என்றால் ம் ஆஹா
சுபாஷையும் இதே கம்பெனியில மிருதங்க சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய நவீன் குமாரையும்
ம் ஆ ஆ அவனை தூக்கி போட்டா எங்க போய் நாளைக்கு வாய் வச்சிருவ?
நான் ஏற்பாடு செய்கிறேன்.
ஆமா தாயே.
மூன்றாவதாக இதே கம்பெனியில தாசி புகழ் சத்யா என்கிற பெண்மணியும் எனக்கு நரபலி கொடுத்தா நீ கேட்ட 4 வரமும் உனக்கு பலிக்கும்.
ஆ ஆ ஆமா. ஆஹா ஆமாம்மா. ஏம்மா, அவளுக்கு வந்து அடுத்த பிறவில வந்து மாடா பிறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கூடியம்மா.
ஏன்?
தீவனூர் சந்திக்கிட்டுமா ஓடிமா விட்டு வந்தாலான்னு பார்க்குறான். அடங்க மாட்டாமா அவ, ஒரு ஆம்பளை விட மாட்றா. அப்படியே நம்ம சொல்லுவாங்களே, ஸ்கூட்டி எடுத்துக்கணும் லோன் மாடு கணக்காக அழிஞ்சு கிடக்குறாமா.
அடே, எங்கே நான் கேட்ட பலி?
எங்க இதெல்லாம் பலி கொடுக்கணுன்ற. சரி, நீ கேட்ட பலி ரைட்டு. அந்த தாசியா ஆடுறவங்களை அவங்களுக்கு கேட்ட, மோளம் வாசி மிருதங்கம் வாசிக்கிறவர் அவரை கேட்ட, நான் வரேன் கேட்ட, நீ என்னையா கொடுத்து துணு போட்டு அந்த வார்த்தையை யார் அனுபவிக்கிறது?
அடே, நீ கேட்டாய் சரி, நீ எனக்கு வேணாம், அவங்களே எனக்கு வேணாம், இவனை மட்டும் கொடு.
ஆ ஆமாம். ம் நான் வேணாம், அவங்களும் வேணாம். அவனை கொடுத்துட்றேன், காலையிலே கொடுத்துட்றேன் பலி.
காலையில கொடுக்கிறியா?
ஆ அவர் மூத்தாரு மூத்தாருன்றனால தான் இப்போ மூத்தாருல போய் நிற்குதுப்பா.
நீ கொடுத்தனா? நீ கொடுத்தனா?
எப்படி சீக்கிரம் குத்தி அனுப்புயம்மா. ஏக்கா,
அடே தாசி,
இதே மாரி ஊருக்கு ஊரு சொன கழிச்சுக்கிறியா காணி? ஆனா இதே மாரி சொன கழிக்கிறதே வேலையா போய் இருக்குது.
என்ன உனக்கு திமிரா? உனக்கு என்ன என்னைக்கு இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன் பாத்தியா வந்து வந்து சுத்துறது. என்னென்ன பண்ணிட்டு வந்த பையன் என்ன சொல்லிட்டு வந்தா கிட்ட என்னன்னு சொல்லிக்கிறேன்?
எல்லாத்தையும் சொல்லி வச்சுக்கிறேன். நீ போனா அப்படியே குத்தி வாரி வாயில வச்சுக்க வேண்டியதான்.
என்ன எதுவும் பண்ண மாட்டேன்.
நான் போன 4 குஞ்சு கொடுத்தான், ஆத்தா அடங்கி போச்சு. நீ வந்து 2 குஞ்சு கொடு. குஞ்சு குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு கொடுத்தனா அடங்கி.
அப்படியா?
அடே தாசி, உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் உன்னை போன்ற ஒரு பெண்தானே, அவளையே நீ அடிக்கலாமா?
ஏய்
அவளையே நீ அடிக்கலாமா?
போடி லோப்பரே, போடி உள்ள.
யாரு நீ? நீதான் நீதாண்டி அது. ஏய்
ஏய், உனக்கு ரொம்ப கொழுப்பு இருந்தா என் வீட்டாண்ட வந்து ஆம்பளை வேணும் உனக்கு ஆம்பளை. எங்க மணி மாமா அனுப்பட்டா?
ஏய், ஊரு ஊராக, நாடு நாடாக, தெரு தெருவாக அடுத்தவன் கணவனை அடைய நினைப்பது உன்னுடைய புத்தி, என்னுடைய புத்தி கிடையாது.
ஏய், அடியா தோயிலடி தேவடியா, ஒரு கார் கொஞ்சம் பண்ண.
ஏய் ஏய், என்ன சொன்ன?
அடி மாப்பிளைக்கு ஆசை வந்த ஓடி வந்த ரூட்டு அடி போடி கார் கொஞ்சம் தேவடியா.
என்ன சொன்ன? உன்னை போன்ற ஒரு பெண்தானே, அவளை அடிக்கலாமா? அவளை அடிக்கலாமா? ஐயே, தீயிட்டு எரித்தாயே. ஏய், அவளை உன்னை போன்ற பெண்தானே, அவளை தீயிட்டு கொளுத்துவது உனக்கு எப்படி மனசு வரும்?
சரியே
ஏய்
ஒரு நிமிஷம். அவன் ஆட்டான எனக்கு என் கிராண்டு காலையில ஓடி அந்த ஏறிங்க நானா கூப்பிட்டேன்.
ஏய், அவனோ ஒரு ஆடவன், அவன் செய்யலாம். அவன் ஆயிரம் இடத்திற்கு சென்றாலோ அவன் ஒரு ஆடவன், நீ ஒரு பெண்தானே. அதுவும் என்னை போன்ற ஒரு பெண் தான் இந்த சக்தியை தானே நீ அடைந்திருக்கின்றாய். நீ செய்யலாமா?
அம்மா கோயில செய்ய மாட்டேம்மா, செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேம்மா, சத்தியமா நான் செய்ய மாட்டேம்மா.
இந்த காரியத்தை செய்யலாமா? நீ செய்வியா? இதன் பிறகு செய்வியா? யார் சத்தியமாக செய்ய மாட்டாய் அல்லவா? செய்ய மாட்டாய் தானே?
நான் எதுவும் செய்யாதடி
செய்ய மாட்டே தானே? சரி, பார்த்து விட்டு வந்தவனை பார்த்து ஓடிவிடு.
அம்மா. வேணாம்மா, என்ன கொல்லாதம்மா, வேண்டாம்மா, வேண்டாம்.
யார் என்ன உன்னை விட்டு வைத்தால் இந்த நாட்டிற்கே கேடு. உன்னை விடப்போவது கிடையாது.
ஏமா
யார்
நல்லா போதுமா?
செய்ய மாட்டாயா? என்னதான் இருந்தாலும் தாசி குலத்தில் பிறந்தவன். தாசி குலத்தில் பிறந்த அனைவருக்கும் தாசி தொழில்தான் உணவு போடுகிறது. இருந்தாலும் உனக்கென ஒரு நாட்டை ஏற்படுத்துகின்றேன். அந்த
அம்மா
நாட்டிலே உனக்கு ஒரு ராஜ்யத்தையே நான் ஏற்படுத்துகின்றேன்.
சரிம்மா, சரிம்மா.
அங்கு சென்று நீ சந்தோஷமாக இரு. ஆமாம். அடே ஈசா, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் என்னையே இந்த சக்தியை அவளுக்கு அம்சமாக கேவலம் ஒரு மானிடன் வயிற்றில் நான் பிறக்க வேண்டுமா? அடே ஈசா, உன்னை விடப்போவது கிடையாது. இதே ரூபத்திலே தேவர்கள் மூவர்கள் அனைவரையும் சந்திக்க இதோ செல்கின்றேன். அடே என் ஆணவம், என் அகம்பாவம். அடே ஈசா, நீ செய்த காரியத்தினால் தேவர்கள் மூவர்கள் அனைவரும் என்னை பார்த்து எள்ளி நகைக்கின்றார்கள். அவர்களுக்கு தகுந்த பாடத்திலே புகட்டப் போகின்றேன். இப்பொழுதே இதோ எனது கபாலத்தில் இருந்து ஒரு பதுமையை படைத்து அதற்கு கபாலசுரன் என்று பெயர் பெற்று இப்பொழுதே அந்த கபாலசுரனை படைக்கின்றேன். மகனே கபாலசுரா, வாடா. மகனே கபாலசுரா, வா வா வாடா.